Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம அடிக்கடி வீடு மாற்றுவாருங்க. மாதத்தில் 4 வீடு மாறி 4 வீட்லேயுமே டைனிங் டேபிளுமே வாஷிங் மிஷினு ஃப்ரிட்ஜு மாற்றியாச்சுங்க. எங்கள் வீட்டில் புது வீடு மாறியாச்சுங்க. ஆனால் நாங்கள் அப்பப்போ அடிக்கடி வீடு மாறுவோம், ஹோம் டூர் ஓடுவோம். இதுதான் எங்கள் கொள்கை, இதுதான் எங்களுக்கு வீடியோ போடுறது வருமானம்னு கேட்டால் அது வேறு யாரும் இல்லை, நம்ம இளவரசன் தான். இப்போது எங்கள் வீட்டில் டைனிங் டேபிள் மாட்டியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பார். இவர் எத்தனை வீடு காலி பண்ணும்போதுங்க ஃபேன் மாட்டுவார், எத்தனை வீடு போகும்போது ஹோம் டூர் போடுவார்னு கேட்டால் இவருக்கு இதே தான் வேலை. கேட்டால் எங்கள் சூழ்நிலை சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு டைம் சரியில்லைங்க. இவர் வீடு மாற்றுறதுக்கு பல பேர் ஏன் நான் வீடு மாற்றினீங்க வீடு மாற்றின்னு கேட்குறாரு. அதுக்கு இவர் என்ன பதில் சொல்கிறாருன்னா, ஏங்க நாங்கள் எந்த வீடு மாற்றினா தான் உங்களுக்கு என்னங்க, நீங்கள் எங்கள் வீடியோ மட்டும் பாருங்கள், ஆனால் எங்களை கேள்வி கேட்காதீங்க, நீங்கள் எங்களுக்கு நீங்கள் வியூஸ் மட்டும் தரணும், ஆனால் நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. அவர் தான் வேறு யாரும் இல்லை, நம்ம இளவரசன். அதாவது 4 மாதத்தில் 4 வீடு மாறிக்கிறாரு. பிப்ரவரியிலேருந்து ஜூன் வரைக்கும் 4 மாதத்தில் 4 வீடு மாறிக்கிறாரு. அந்த 4 வீட்லேயுமே 10 ஹோம் டூர் ஓடுவார். அதை பார்க்குறக்கு ஒரு மக்கள் இருக்கிறாங்க. அப்புறம் அது நாம் வந்து பேசும்போது சொல்கிறதுக்கு கொந்தளிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்காங்க. பொதுவாக நீங்கள் ஒரு வீடு மாறினீங்கன்னா என்னன்னுங்க, அதாவது ஜோசிகார் சொல்லுவார், அவங்களுக்கு டைம் சரியில்லைங்க, நீங்கள் வந்து வீடு மாறுங்க, அப்போது டைம் சூப்பராக இருக்குது அப்படிம்பாரு. ஆனால் இவர் 4 வீடு மாறிக்கிறாரு. அப்போ 4 மாதத்தில் 4 டைம் சரியில்லைன்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. நான் வந்து ஒரு வீட்டுக்கு போவேங்க, அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக குடிப்பேங்க, அக்கம் பக்கத்தில் சண்டை பிடிப்பேங்க, அப்புறம் மறுபடியும் ஒரு வீடு மாறுவாங்க, அப்புறம் அந்த வீட்டுக்கு போய் மறுபடியும் குடிப்பேங்க, மறுபடியுமே சண்டை பிடிப்பேங்க. அப்புறம் எங்கள் ஒய்ஃபு அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க, அவங்க அம்மா வீட்டில் போய் உட்காந்துக்குவாங்க. அப்புறம் எனக்கு மஞ்சள் காமாலை வந்துருச்சுங்க. எதனால் வந்ததுன்னா, அதிகமாக மது, அளவுக்கு அதிகமாக மது குடிச்சிருப்பார், அதனால தான் மஞ்சள் காமாலை வந்திருப்பார். அதுக்கு ஒரு காரணம் வேறு கொடுத்துருப்பார். எங்கள் மஞ்சள் காமாலை எல்லாருக்கும் தான் வருதுங்க, அதுக்காக எல்லாருமே குடிப்பாருன்னு கேட்டால் மஞ்சள் காமாலை எல்லாருக்கும் வருது. எதில் வருதுன்னா ஒரு சில ஃபுட்டு வருது. அதான் மஞ்சள் காமாலை எதனால் வருதுன்னு நான் ஆல்ரெடி சொல்லி, ஹைப்பட்டிக் சேங்கிற ஒரு கிருமி தான் அது வந்து உணவு குழாய் மூலமாக வருது. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிப்ரவரி மாதத்துலேருந்து ஜூன் மாதம் வர வரைக்கும் மாதத்தில் ஒரு 10 நாள் நல்லா இருப்பார். அப்புறம் பார்த்தோன்னா போதை போட்டு ஓவர் ஆட்டம். அப்புறம் ஒரு மஞ்சள் காமாலை வந்துருச்சு. மஞ்சள் காமாலை வந்தால் பத்தியம் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு 6 மாதத்துக்கு ஃபுட் எடுத்தால் க்ளியர் ஆயிடுது. மஞ்சள் காமாலை வந்துட்டு ஒரு வாரம் ட்ரீட்மெண்ட் எடுத்துருப்பாராட்டுக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா விளாசி தள்ளுறாரு கறி தான். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க மஞ்சள் காமாலை வந்தால் கறி சாப்பிடக்கூடாது. நான் தான் சொல்கிறேன்லங்க, இவருக்கு கறி ஒரு மருந்து பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். மஞ்சள் காமாலை வந்தால் நான்வெஜ் வந்து 6 மாதத்துக்கு தவிர்க்கோன்னு தான் எல்லோரும் சொல்லுவாங்க, நான் மட்டும் கிடையாது. அதில் கமெண்ட்லேயே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நேற்று வந்து கறி இல்லாத ஒன்றுமே கிடையாது இருக்குது. அந்த அம்மாவுக்கு அட்வைஸ் பண்ண, அந்த அம்மா அட்வைஸ் எல்லாம் பண்ணாது கணவருக்கு. அந்த அம்மாவுக்கு நான்வெஜ் சாப்பிட்டு ஜாலியாக இருக்கணும், கணவர் எந்த வேலைக்கும் போகக்கூடாது. எங்களை பொறுத்த அளவுக்கு யூடியூப்பில் நீங்கள் மக்கள் இருக்கிறீங்க, உங்களால் வந்து எந்த அளவுக்கு நாங்கள் வருமானம் ஈட்டணுமா அந்த அளவுக்கு வருமானம் ஈட்டுவோம். நாங்கள் வந்து உழைக்கவே மாட்டோம், இப்பவும் இல்லை எப்பவுமே உழைக்க மாட்டோம். யூடியூப் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த வித கவலமும் இல்லை, கவலை இல்லை, எல்லாமே இலவச வருமானம் தான். அப்புறம் இவர் ஒரு வீடு மாற்றியாச்சும் ஒரு வீடியோ போட்டிருப்பார். அந்த வீட்டில் பொருளை எடுத்து வைக்கிறத பார்த்தீங்கன்னா இவர் 1% கூடி பொருளை தூக்க மாட்டார், வீடியோ தான் எடுப்பார். அவர் எங்கள் மச்சான் தான் எடுப்பார். அவர் ஒரு உழைப்பாளி. ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், அவர் அருமையான உழைப்பாளி தான், அவரை வந்து குறைய சொல்ல மாட்டேன். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா பணம் இருக்கிற தைரியத்தில் ஒவ்வொரு வீடு மாற்றும் போது அந்த வீடு ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கூட்டிகிட்டு வர்றாரு, அதை வீடியோ எடுக்கிறாரு. எங்கிட்ட தான் நிறைய பணம் இருக்குல்லங்க, நான் எதுக்குங்க பொருளை தூக்கணும்? மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு வீட்டுக்கு போகிறது, அது 2 மாதம் இருக்கிறது, அதை காலி பண்ணுறது, இன்னொரு வீட்டுக்கு போகிறது, அதையும் காலி பண்ணுறது. எங்கள் வீட்டில் டைனிங் டேபிள் மாட்டியாச்சு, எங்கள் வீட்டில் ஃபேன் மாட்டியாச்சு. எல்லா வீட்லேயும் வீடு மாற்றினா எல்லாம் தான் மாட்டுவாங்க. இவர் ஒன்றும் புதுசாக சொல்கிறாருன்னா இவரோட வீடியோவில் ஒன்றும் இருக்காதுங்க. ஒன்றா சண்டை பிடிக்கிற வீடியோ, இல்லைன்னா கறி சமைக்கிற வீடியோ, இல்லைன்னா வீடு வந்து காலி பண்ணிவிட்டு அது ஹோம் டூர் வீடியோ. இதுதான் இவரோட யூடியூப். மித்த யூடியூப்பர் நான் சொல்ல கிடையாது. பொதுவாக ஒரு கணவன் மனைவி இருந்தால் நிறைய வீடியோ நான் சொல்லிட்டேன். ரொமான்டிக்காக நிறைய வீடியோ இருக்குதுங்க. ஒரு ஃபேமிலி யூடியூப்பர்லாம் போய் பாருங்க, ரொமான்டிக்காக வீடியோ போடுவாங்க, அவங்கள பார்த்து ரசிக்கலாம். ஆனால் இவங்க வீடியோவில் போய் பாருங்கள், எங்கள் வீட்டில் இன்றைக்கி மட்டன் கறி, எங்கள் வீட்டில் இன்றைக்கி குடல் கறி, எங்கள் வீட்டில் இன்றைக்கி பழைய சாப்பாடு, அப்புறம் எங்கள் குழந்தை இருக்குது, அதை வச்சு தான் நாங்கள் எங்களுக்கு யூடியூப்பை. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவர் கொள்கை இல்லைங்க, வருஷம் பூரா இல்லைங்க, ஆயில் வரைக்கும் இந்த யூடியூப் நம்பிட்டு இருக்கிறாரு. அந்த யூடியூப்பு ஒரு நாள் கண்டிப்பாக கவுத்துடும். உழைக்காத ஒருத்தருக்கு மரணடி ஒரு நாளைக்கு இருக்குன்னா அது இவருக்கு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இவர் வந்து காலையில் எந்திரிக்கிறாரு, ஒரு 3 வீடியோ அப்லோடு பண்ணிடுவார். ஒன்றா வீட்டை காலி பண்ணுறதா இருக்குது, ஒன்றா வீட்டில் கறி எடுத்து சாப்பிட்றதா இருக்குது, இல்லைன்னா ஒய்ஃபை கண்டுபிடிச்சிட்டு வீடியோ போடுறதா இருக்குது. பொதுவாக ஒரு கணவன் நல்லா இல்லைன்னா அது திருத்த வேண்டிய கடமை மனைவிக்கு இருக்குது. ஆனால் இவங்களுக்கு மனைவி அதுக்கு மேலே இருக்கிறாங்க. அந்த அம்மா எதுக்குமே அட்வைஸ் பண்ணாது. பொதுவாக மஞ்சக்காவலம் வந்தால் நான்வெஜ் எடுக்கக்கூடாது, நான்வெஜ் சாப்பிட்லன்னு செத்தா போயிடுவாங்க.
ஆனால் இவங்களுக்கு நான்வெஜ் சாப்பிடாம இருக்க முடியாது. மொத்தத்தில் இவர் ஒரு வீட்டை காலி பண்ணுறதுமே, அந்த வீட்டுக்குள்ளே வந்து ஃபேன் மாட்டுறதுமே, அந்த வீட்டுக்குள்ளே ஃப்ரிட்ஜு மாட்டுறதுமே இவர் வீட்டில் மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் என்ன காரணம்னா இலவச வருமானம். இலவச வருமானம் இருக்கிற வரைக்கும் இவரை நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் காரணம் சொல்லுவார், எங்களுக்கு சூழ்நிலை சரியில்லைங்க, எங்களுக்கு டைம் சரியில்லைங்க, ஆனால் குடிக்கிறதுக்கு மட்டும் காசு இருக்குது. எப்படி காசு இருக்குன்னா, மக்களாகிய நீங்கள் வியூஸ் இருக்குது பார்க்குற வரைக்கும் இவரை நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம இளவரசர் நாளைக்கு வந்து புதுசாக ஒரு காரணம் சொல்ல போகிறாரு. ஆனால் கடைசியாக போன ஒரு வீட்டில் எனக்கு தெரிஞ்சு எந்த பிரச்சனையும் இல்லை, அழகாக இருந்தது வீடு. அதை காலி பண்ண வேண்டிய என்ன காரணம்னா, இவர் ஓவர் குடிங்க. குடினா குடி, அப்படி ஒரு குடி. அதை விட்டு போட்டு சூழ்நிலை சரியில்லை, அது சரியில்லைன்ட்டு காரணம் இருக்கிறாரு. பொதுவாக ஒரு யூடியூபர் நல்ல நல்ல வீடியோ பார்க்கணுன்னா நிறைய வீடியோ பார்க்கலாம். இவங்க வீடியோவில் என்ன இருக்குதுன்னு கொஞ்சம் ரிமைண்ட் பண்ணி பாருங்கள். 1 இயர் எடுத்து பாருங்கள். இவங்க வீடியோவில் ஒன்றுமே இருக்காதுங்க. நம்ம கணவன் மனைவி சண்டை பிடிக்கிறது, வீடை காலி பண்ணுறது, அப்புறம் திட்டுறது, அப்புறம் குடிச்சிட்டு வந்து போதையை போட்டு ஆட்டம் போடுறது, அந்த வீடியோவை நீக்கிறது, இதுதான் இவர் வீட்டில் இருக்குது. இனி இது போதையை போட்டு ஆட்டம் போட்டால் அது யூடியூப்பெல்லாம் நடக்காது, ரிமூவ் செய்யப்படும்ன்ட்டு ஆல்ரெடி சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் சில பேர் கொந்தளிச்சு பேசுவாங்க, அவங்க வீடு காலி வேணான்னா காலி வேணாண்ட, வீடு காலி பண்ணுற எதில் போடுறாங்க? யூடியூப்பில் போடுறாங்க. அப்போ கருத்து தெரிவிக்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. மொத்தத்தில் இளவரசன் எந்த காலத்துலையுமே எந்த இடத்துலையுமே வேலைக்கு போக மாட்டார். என்ன காரணம்னா யூடியூப்பில் தான் வருமானம் வருது இல்லைங்க. அப்புறம் என்ன கவலை? மக்கள் இருக்கிறாங்க, 10 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. அதில் மீனும் 5 லட்சம் பேர் அது பார்ப்பாங்க, குறைந்தபட்சம் 1 லட்சம் பேர் பார்க்காங்க. மொத்தத்தில் ஒரு கணவர் வேலைக்கு போகலின்னா மனைவி தான் கவலைப்படணும். மனைவியே அதுக்கு தூண்டுகோலாக இருக்காருன்னா அது அந்த அம்மையார் காயத்ரி தான் சொல்லணும். அதாவது மொத்தத்தில் கணவரை எந்த இடத்துலையும் வேலைக்கு போக கொடுக்காது. நம்மளுக்கு இலவச வருமானம் வருது, அதை வச்சு நாம் வந்து பல மாடி கட்டடம் கூட கட்டலான்ட்டு அவங்க பிளான் போட்டிருப்பாங்க. சிந்திக்க வேண்டியது மக்கள் தான். சிந்திங்க, நல்லா சிந்திங்க, சிந்திச்சு பாருங்கள். இவர் எத்தனை இடத்துல வீடு மாற்றிக்கிறாரு, எத்தனை இடத்துல ஹோம் டூர் போட்டுக்கிறாரு, எத்தனை இடத்துல எந்த இடத்துல வேலைக்கு போகிறாங்க, எந்த இடத்துல வேலைக்கு போயிருக்க மாட்டார். மொத்தத்தில் கணவன் மனைவி யூடியூப்பை நம்பி இருக்கிறாங்க. அது ஒரு நாள் கவுத்து விடும். அது கூடிய சீக்கிரம் காலம் பதில் சொல்லும்.